அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் இன்றைய தலைப்பு அனைத்து உயிரும் அன்புக்கு உரியது. புத்தர், அன்னை தெரசா, விவேகானந்தர் போன்ற பெருமக்கள் அனைவரும் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்திய வாழ்க்கை நிகழ்வுகளை நாம் படித்திருக்கோம். அதே போல் சங்ககாலத்தில் வாழ்ந்த மன்னர்களுடைய ஈகை குணத்தையும் நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதில் அனைத்து எல்லா உயிரும் சமம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று திருமூலர் கூறியுள்ளார். உலகத்தில் இருக்கின்ற அனைத்து உயிரும் சமமாக அன்புக்குரிய உயிராக கருதப்படுகின்றது. அதை பற்றி சில செய்திகள். புறா ஒன்று பறந்து வந்தே புனித மன்னவன் மடியில் வீழ்ந்து அழுதது. அதாவது வேடன் துரத்திய புறாவானது சிபி சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய அரசனுடைய ம மடியிலே வந்து விழுந்தது. அழுகை தேற்றி அதன் கதை கேட்டு புறாவுக்காக தன் தசை தந்த தன்னலம் கருதா தலைவன் தானும் மண்ணலம் காக்க மரணம் ஏற்ற மகத்தான மன்னன் ஆண்ட ஆட்சி அதுவே தானே மக்கள் ஆட்சி. அது மண்ணலம் தன்னுடைய, அதாவது சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படுகின்றது, பாண்டிய நீதி தவறியதாக தன்னுடைய உயிரை தொடர்ந்து இழந்த செங்கோலை மீட்டான் என்று பண்டைய கால சேர சோழ பாண்டிய அரசர்களுடைய பெருமையை விளக்கு. அதுவே தானே மக்கள் ஆட்சி. தன்னலம் ஒன்றே தலையாய் கொண்டு மற்றவர் நலத்தை மண்ணில் மாய்த்து இறந்த பின்னும் இருநூறு ஆண்டு இருந்தே உண்டால் கூட தீரா மக்கள் செல்வம் தன்னை தமது மக்கள் செல்வமாய் மாற்றிய தலைவர் ஆளும் ஆட்சி மக்கள் ஆட்சியா எதுதான் என்றே கண்டே உணர்வீர். அதாவது சங்ககால மன்னர்களுடைய ஆட்சி முறையும் இப் மற்ற மன்னர்களுடைய ஆட்சி முறை நிகழ் அரசியல் முறைகளை பற்றி இந்த செய்தியில் சொல்லியிருக்கு. உலகத்தில் இருக்கின்ற அனைத்து உயிர்களும் ஒன்றாக கருதி அதற்கு உதவி செய்ய வேண்டும் என்ற கருத்தை இந்த பதிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது இப்போ சங்ககால மன்னர்கள் பாரி, ஓரி, காரி, அதியமான் போன்றவர்கள்லாம், பாரி ஒரு முல்லைக்காக தன்னுடைய தேரையை அளித்தான். இது போன்ற அனைத்து மன்னர்களுடைய ஆட்சி முறை மக்களாட்சி முறையாக விளங்கியது என்ற கருத்து இந்த பதிவில் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.